மதுரை தோப்பூரில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையை 2026ஆம் ஆண்டு அக்டோபருக்குள் கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பாரதி பிரவீன் பவார் லோக்சபாவில் தெரிவித்துள்ளார். மதுரையைச் சேர்ந்த பூரணம்மாள் என்பவர் தன் மகள் நினைவாக அரசு பள்ளிக்கு ஏற்கனவே 7 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமளித்திருந்த நிலையில் மேலும் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான 91 சென்ட் இடத்தை அதே பள்ளிக்கு தானமாக வழங்கி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். அமெரிக்காவில் உள்ள பழங்கால சிலைகளை மீட்பதில் அலட்சியம் செய்யாமல் கடத்தல்காரர்கள் மீது அந்நாட்டு போலீசார் பிறப்பித்துள்ள வாரண்ட் உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் IG Ponmanickavel தெரிவித்துள்ளார். அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வேயில் 44 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணிகளுக்கு பிரதமர் மோடி காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டுகிறார். அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டம் என்ற புதிய திட்டத்தின் கீழ் படிப்படியாக 1309 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன. அதன்படி தெற்கு ரயில்வேயில் இரண்டாவது கட்டமாக 44 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணிகளுக்கு பிரதமர் மோடி இந்த மாதம் இறுதியில் அடிக்கல் நாட்டவுள்ளார். பணிகள் முடிக்கப்பட்டுள்ள 82 ரயில்வே மேம்பாலங்கள், 117 சுரங்க பாதைகளையும் திறந்து வைக்கவுள்ளார். நானே நேரில் செல்வேன் என்று கூறிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அவரது கட்சி நிர்வாகியும் NIA அலுவலகத்தில் நேற்று விசாரணைக்கு ஆஜராகவில்லை. விடுதலை புலிகள் அமைப்பை புனரமைக்க நிதி திரட்டுதல் மற்றும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட துப்பாக்கி தயாரிப்பு உள்ளிட்ட சட்டவிரோத செயலில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக காவிரி மேலாண்மை ஆணைய கூட்ட தீர்மான நகலை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப்பிடம் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian மனுவாக கொடுத்தார். தமிழகம் முழுவதும் உள்ள 68 சமூகத்தவர்களுக்கு சீர்மரபு பழங்குடியினர் என ஒற்றை சான்றிதழ் வழங்க வேண்டும் என அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ மனு கொடுத்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை புனித நகரமாக அறிவித்து புண்ணியம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் பேசியுள்ளார்.
தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை என்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழக அரசில் நிதி பற்றாக்குறை உள்ளது. அரசின் வருவாயில் 24% அரசு ஊழியர்களின் சம்பளத்திற்கு போய்விடுகிறது. பேரிடர் போன்ற சவால்களையும் சந்திக்க வேண்டியுள்ளது. ஆனாலும் உயர்கல்வித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அரசு உதவி பேராசிரியர் பணியில் 4000 பேரை ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியே நியமிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள 25 இன்ஜினியரிங் கல்லூரிகள் மாணவர் சேர்க்கை குறைவால் மூட விண்ணப்பித்துள்ளன. அதற்கு ஒப்புதல் அளித்து வருகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய அமைப்பான யுனெஸ்கோ சென்னையை இசை நகரமாக அறிவித்ததை கொண்டாடும் வகையில் சென்னை இசைக்கல்லூரியில் நேற்று இசை விழா நடத்தப்பட்டது. அதில் மரபு ஓவியம், மரபு சிற்பம், நவீன ஓவியம், நவீன சிற்பம் எனும் பிரிவுகளில் சிறந்த 18 கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் விருதுகள் வழங்கப்பட்டன. நீதிமன்ற தீர்ப்புகள் தற்காலிகமானவை. தேர்தலில் பாஜக கூட்டணியில் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்புக்குழு ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் மதுரையில் நடைபெற்றது. அப்போது 1.5 கோடி தொண்டர்களால் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பதவி 2026ஆம் ஆண்டு வரை உள்ளது. அதனால் பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டது தவறு. பழனிசாமி பதவிக்கு வந்த பின் நடந்த 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்துள்ளது. ஏன் எடப்பாடி தொகுதியிலேயே தோல்வியை கண்டுள்ளது. தான் தோன்றித்தனமாக செயல்படும் பழனிசாமி கட்சி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லையெனில் தொண்டர்கள் அவரை தூக்கி எறிவர். செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தலில் முழு செலவையும் நான் தான் செய்தேன். என் வரலாறு தெரியாமல் பேசுகிறார் ஜெயக்குமார். அவர் நாவை அடக்கி பேச வேண்டும். இல்லையென்றால் தமிழகத்தில் எங்கும் அவர் நடமாட முடியாது. நீதிமன்ற தீர்ப்புகள் தற்காலிகமானவை. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக தொண்டர்களால் உருவாக்கப்படும் என்று ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். BSNLக்கு கிடைக்காத 5G சேவை ஜியோவுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி பேசியுள்ளார். அரசு தொலைத்தொடர்பு நிறுவனமான BSNLக்கு 4G, 5G இணைப்பை மத்திய அரசு தரவில்லை என்றும் KS அழகிரி தெரிவித்துள்ளார். 11.48 கோடி பான் கார்டுகள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லை என்று மக்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.